காதை வந்து லைட்டா தொட்டாலே எனக்கு ஒரு பெயின் இருக்கு. அதான் அந்த பெயின் பாத்தீங்கன்னா நைட்டு தான் வரும்.
ஓகே.
டாக்டர் எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் தான் வரும். ஏன் அந்த வலி வருது, எதனால?
காது வலி அது ஒட்டால்ஜியான்னு சொல்லுவாங்க.
ம்.
சில ரத்த ஓட்டங்கள்னாலையும் வர பிரச்சனையா இருக்கலாம், காதுனாலையும் எடுத்துக்க முடியாது.
ஓ.
பல்வலினால கூட காது வலி வர சான்சஸ் இருக்கு சார்.
ம்.
பல்வேர்கள் மூலியமா கூட அந்த காதோட பகுதி கிட்ட வலி இருக்கலாம்.
ம்.
இல்லாட்டி நீங்க தூங்கும் போது படுக்கிற பொசிஷன், ரத்த ஓட்டம் இல்லாம, அதனால கூட காது அந்த நம்னஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த உணர்வுகள் ஏற்படலாம் ஐயா.
ம். ஓகே. இந்த குளிர் பிரதேசங்கள்ல இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த காது சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகம் வரும். ஏன்னா அந்த குளிர் காத்து சேராதனாலயோ இல்ல டிராவல் பண்ணிட்டு போகும்போது இந்த பனியில காது அடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஆமா,
அது என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்தும், எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும்?
அது எதனாலனாக்க நெகட்டிவ் பிரஷர்னு சொல்லுவோம். நடுப்புற காது சொன்னாங்க ஐயா, நடுப்புற காதுல 3 எலும்பு இருக்கு இல்லையா, அது கீழே வந்து ஒரு டியூப் இருக்கும், யூஸ்டேஷன் டியூப்னு சொல்லுவாங்க.
ம்.
காது, மூக்கு, தொண்டை ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சது. அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்க மலை பிரதேசங்கள் போகும்போது உங்களுக்கு ஆல்டிடியூட் மாறும், உயர்வாகுது இல்லையா, அப்ப அந்த காற்றழுத்தம் குறைவுக்குள்ள உங்களுக்கு காதோட பிரஷர் வந்து மாறும்.
ம்.
அதனால வலிகள் ஏற்படக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஈரப்பதமாவே இருக்கிறதுனால சில பேருக்கு அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னால காதனோட நோய்கள் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு.
ம். இப்ப காதுல தண்ணி போயிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே பாத்தீங்கன்னா இன்னொரு சைடு ஆப்போசிட் காதுல தண்ணி ஊத்தி அதை வெளில வைக்கலாம் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா,
அது சரியா? காதுல ஒருவேளை தண்ணி போச்சுன்னா என்ன மாதிரி முதலுதவி செய்யணும்?
காதுல தண்ணி போச்சுன்னா அந்த காது வழியா தான் வரும் முதல்ல. இன்னொரு காது வழியா வரதெல்லாம் அது சாத்தியம் கிடையாது, அதை நம்ப வேண்டாம்.
ம்.
ஜவ்வுல ஓட்ட பர்ஃபரேஷன் சொல்றாங்க இல்லையா, அதுதான் இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரும்.
ம்.
சடனா இருக்கிறது பாத்தீங்கன்னா அக்யூட் ஆர்டைட்டிஸ் மீடியான்னு சொல்லுவாங்க, AOM, சடனா வர்றது. அது வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாங்க ஐயா, மருந்து இது பண்ணி.
ம்.
CSOM சொல்லுவாங்க, கிரானிக்னா ரொம்ப நாளா இருக்கிறது. கிரானிக் சப்பரேட்டிவ் ஆர்டைட்டிஸ் மீடியானா நடுப்புற காதுல ஏதோ ஒரு அடைப்பு, அது நீராகவும் இருக்கலாம், இல்ல பிரஷர் கம்மியா இருக்கிறனாலும் இருக்கலாம், இல்ல இன்ஃபெக்ஷன்ஸ்னாலையும் இருக்கலாம்.
ம்.
அதுவும் மருத்துவர் அன்னைக்கு சரி பண்ணிக்கலாங்க ஐயா.
ஓகே சார். இப்ப நான் கீழே குனிஞ்சிட்டு நிமிர்ந்தா எனக்கு ஒரு கிடினஸா இருக்கும்.
யா,
அது காது சம்பந்தப்பட்ட விஷயமா, மூளை சம்பந்தப்பட்டதா?
காது சம்பந்தப்பட்டதாகவும் எடுத்துக்கலாம். இன்னொன்னு கழுத்து நரம்பு தேய்மானத்தினாலையும் இருக்கலாம்.
ம்.
அது வந்து ஒரு காது மூக்கு தொண்டை நிபுணர்கள் இல்ல எலும்பு நிபுணர்களால கண்டறியப்படலாம். இதுக்கு வந்து காது டாக்டர் கிட்ட போகும்போது அவர் அதை செவித்திறன் பரிசோதனை செய்யும் போது உட்புற செவியில வெஸ்டிபுலர் கெனால்னு இருக்கும், அதுல வந்து ரத்த ஓட்டங்கள் இருக்கும்.
ம்.
அது வந்து இந்த செவித்திறன் பரிசோதனை மூலியமா கண்டறிதல் பண்ணிக்கலாங்க ஐயா.
ஒரு காது எனக்கு நல்லா கேக்குது, ஆனா ஒரு காது எனக்கு சரியா கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா, அது யூனிலேட்டரல் டெஃப்னஸ்ங்க.
அது எதனால அது ஏற்படுதுங்க?
ஒரு சைடோட நரம்பு வீக்கா இருக்கலாம், வயதான பிறகு சொல்றேன். சிறு வயதுலனாக்கா நான் சொன்ன மாதிரி அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ். இன்னொன்னு கம்பெனியில வேலை செய்யறவங்க, அதிக சத்தத்தின் ஒலி ஒலியில வேலை செய்யறவங்க, அவங்களாம் காது வந்து நரம்பு பாதிக்கப்படும்.
ம். அவங்க என்ன மாதிரி அவங்கள பாதுகாத்துக்கணும்?
ஏர் ப்ரொடெக்டிவ் டிவைஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, இப்போ வந்து டெசிபிள் லெவல் அளவு வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் 140, மோர் தென் 200 டெசிபிள் லெவல்லாம் இருக்கும்.
ம்.
For example generator room, traffic police, அவங்களுக்கு அந்த வெளியில இருக்க வாகனங்களின் ஒலி காது பாதிக்கப்படும். ரைஸ் மில்ல ஒர்க் பண்றவங்க, டிராக்டர் ஓட்டுறவங்க, கப்பல் நிறைய பேர் பயன்படுத்துறாங்க இல்லையா மீன் பிடிக்கி, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜென்ரேட்டர் இன்ஜின் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து காது நிறைய பாதிக்கப்படும்.
ம். ம்.
அந்த காக்லியால இருக்க செல்கள் வந்து டேமேஜ் ஆயிடும் ஐயா, அவுட்டர் ஹேர் செல் சொல்லுவோம் மெயினா. அது வந்து இந்த ஒலியை கடத்துவது வந்து நரம்பு யூஸ் ஆகுது மூளைக்கு.
ம்.
சோ அதனால அது காதை பாத்துக்கிறதுக்கு இந்த ஏர் ப்ரொடெக்டிவ் டிவைஸ் இல்ல சத்தத்தை அவாய்ட் பண்றது நல்லது.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.